அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். மதுரை அப்படின்னா நம்ம நினைவுக்கு வர்றது சந்தேகமே இல்லாம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது மீனாட்சி அம்மன் கோவில் தான். இந்த கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, இது தமிழ்நாட்டோட கலாச்சாரம், கலை, அப்புறம் வரலாறு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்த ஒரு பொக்கிஷம். வாங்க இந்த அற்புதமான கோயிலோட சிறப்புகளை பார்க்கலாம். மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு சக்தி பீடம். இந்த கோவிலோட வரலாறு பல ஆயிரம் வருஷத்துக்கு முந்தையது. இது ஒரு சக்தி பீடம். புராணங்களின்படி சதிதேவியோட உடல் பாகங்கள் விழுந்த 51 புனித தலங்கள்ல அவங்களுடைய சிலம்பு கால் கொலுசு விழுந்த இடம்தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்னு நம்பப்படுது. அதனால இந்த இடத்துக்கு ஒரு தனிப்பட்ட ஆன்மீக சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம மீனாட்சி அம்மன் மதுரை மன்னரான மலையத்துவச பாண்டியனோட மகளா பிறந்து அவங்களுக்கு மீன் போன்ற கண்கள் இருந்ததால மீனாட்சியின் பேர் வந்துச்சு. அவங்க உலகத்தையே ஆண்டு சிவபெருமான போருக்கு அழைத்த போது அவரோட உண்மையான அன்பை கண்டு அவரை மணந்து கொண்டாங்க. அவரே சுந்தரேஸ்வரராக இந்த கோவில்ல அருள்பாலிக்கிறார். கடம்பவனம் மற்றும் ஆலவாய். முற்காலத்துல மதுரை கடம்ப மரங்கள் நிறைந்த ஒரு காடா இருந்தது. அங்கு சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை தனஞ்சயன் என்ற வணிகன் கண்டான். அவன் கண்ட அதிசயத்தை அறிந்த மன்னன் குலசேகர பாண்டியன் இறைவனின் கட்டளைப்படி அந்த காட்டை திருத்தி ஒரு நகரத்தை உருவாக்கினான். நகரின் எல்லையை உணர்த்த சிவன் தன் கையில் இருந்த பாம்பை வட்டமாக காட்ட அதன் வடிவத்தாலே இந்த தலம் ஆலவாய் என பெயர் பெற்றது. வரலாற்று பின்னணி. பாண்டியர்களின் ஆட்சி. இந்த கோவிலை முதன் முதல்ல பாண்டிய மன்னர்கள் கட்டியதா வரலாறு கூறுது. அவர்கள் கோவிலை விரிவுபடுத்த அதன் ஆரம்ப கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு அடித்தளம் அமைச்சாங்க. மாலிக் கபூர் படையெடுப்பு. கிபி 14ஆம் நூற்றாண்டுல மாலிக் கபூர் படையெடுப்பால கோவில் பெரிதும் சிதைக்கப்பட்டது. நாயக்கர்களின் பங்களிப்பு. அதன் பின்னர் நாயக்க மன்னர்கள் இந்த கோவிலை மீண்டும் புனரமைத்தாங்க. நாயக்க வம்சத்தின் முதல்வரான விஸ்வநாத நாயக்கர் ஆயிரங்கால் மண்டபம் போன்ற கட்டிடங்களை கட்டினார். அவருக்கு பின் வந்த திருமலை நாயக்கர் புது மண்டபம், ராயகோபுரம், தெப்பக்குளம் போன்ற பிரம்மாண்டமான கட்டுமானங்களை ஏற்படுத்தி கோவிலுக்கு பெரும் புகழ கொடுத்தார். கலையும் சிற்பங்களும் ஒரு கட்டிடக்கலை பொக்கிஷம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அதன் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் நுணுக்கமான சிற்பங்களுக்காக உலகம் முழுதும் அறியப்படுது. இந்த கோவில் பாண்டியர்கள் மற்றும் நாயக்க மன்னர்களின் கலை ஆர்வத்தையும் கட்டிட திறனையும் பறைசாற்றுது. கோபுரங்கள். இந்த கோவில்ல மொத்தம் 14 பிரம்மாண்டமான கோபுரங்கள் உள்ளன. ஒவ்வொரு கோபுரமும் ஆயிரக்கணக்கான சிற்பங்களால செதுக்கப்பட்டு புராண கதைகளையும் தெய்வ வடிவங்களையும் காட்சிப்படுத்துது. இந்த கோபுரங்கள்ல தெற்கு கோபுரம் மிக உயரமானது. இதன் உயரம் சுமார் 170 அடி. ஆயிரங்கால் மண்டபம். இது ஒரு கலை அதிசயம். இந்த மண்டபத்துல 985 தூண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தூணும் தனித்துவமான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது. இங்குள்ள சில தூண்கள் தட்டும் பொழுது வெவ்வேறு இசை ஒலிகளை எழுப்புவது அக்கால சிற்பிகளின் அறிவியலையும் கலையையும் காட்டுது. பொற்றாமரை குளம். கோவிலின் மையத்துல அமைந்துள்ள இந்த குளம் மிக புனிதமானதாக கருதப்படுது. இதன் பெயர் பொற்றாமரை குளம், தங்கத்தாமரை குளம்னு அழைக்கப்படுது. சங்ககால புலவர்கள் தங்கள் படைப்புகளை இங்கு அரங்கேற்றினர் என்றும் தகுதியுள்ள நூல்கள் மட்டுமே மிதக்கும் என்றும் நம்பப்படுது. கற்சிலைகள். கோவில் வளாகம் முழுவதும் அம்மன், சிவன் மற்றும் இதர தெய்வங்களின் அழகான உயிரோட்டமான சிலைகள் காணப்படுது. மீனாட்சியின் திருக்கல்யாணம், சிவன் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் போன்ற பல புராண காட்சிகள் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. மீனாட்சி அம்மன் கோவிலின் முக்கிய நிகழ்வுகள். மீனாட்சி அம்மன் கோவில்ல ஆண்டு முழுவதும் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுது. ஒவ்வொரு விழாவும் ஆயிரக்கணக்கான பக்தர்களால மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தி உணர்வுடனும் கொண்டாடப்படுது. இந்த விழாக்கள்ல மிக முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். சித்திரை திருவிழா. இது மதுரையின் மிக பெரிய மற்றும் உலக புகழ் பெற்ற விழா. சுமார் 12 நாட்கள் நடைபெறும் இந்த விழா மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை மையமாக கொண்டது. இந்த திருவிழாவில் மீனாட்சியின் பட்டாபிஷேகம், திக்விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம், அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் இடம்பெறும். உலகெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவை காண வருவாங்க. புட்டு திருவிழா, ஆவணி மூல திருவிழா. இந்த விழா சிவபெருமானின் 64 திருவிளையாடல்கள்ல முக்கியமான சிலவற்றை நினைவுபடுத்துது. வைகை ஆற்றில் புட்டு விற்றல், விறகு விற்றல், நாரைக்கு முக்தி கொடுத்தல் போன்ற சிவபெருமானின் திருவிளையாடல்கள் இந்த விழாவின் போது நடித்து காட்டப்படும். நவராத்திரி திருவிழா.
இது 9 நாட்கள் நடைபெறும் ஒரு முக்கிய விழாவாகும். இந்த நாட்கள்ல மீனாட்சி அம்மன் வெவ்வேறு அலங்காரங்கள்ல காட்சி அளித்து பக்தர்களுக்கு அருள் புரிவாங்க. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமான பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தெப்ப திருவிழா, மாசி மண்டல உற்சவம். இது மாசி மாதத்துல நடைபெறும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். அம்மனும் சுந்தரேஸ்வரரும் கோவிலின் அருகே உள்ள தெப்ப குளத்துல உள்ள தெப்பத்துல வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாங்க. தெப்ப குளத்துல படகுகள் அலங்கரிக்கப்பட்டு மின் விளக்குகள் ஒளிரும். இது கண்ணுக்கு மிக அழகான ஒரு காட்சியா இருக்கும். இந்த விழாக்கள் அனைத்தும் மதுரை மக்களின் வாழ்க்கையோடு மிகவும் பின்னி பிணைந்தவை. இது வெறும் கொண்டாட்டங்கள் அல்ல, மாறாக பக்தியின் வெளிப்பாடும் இறைவனின் திருவிளையாடல்களை நினைவு கூறும் நிகழ்வுகள் ஆகும். புராணங்களும் வரலாறும் ஒன்றிணைந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை ஒரு மகத்தான ஆன்மீக தலமாகவும் கலாச்சார பெருமையின் அடையாளமாகவும் நிலைநிறுத்துகின்றன. இந்த கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலமாக மட்டுமின்றி தமிழர்களின் கலை, பண்பாடு மற்றும் ஆன்மீகத்தின் அடையாளமா திகழுது. இந்த கோவிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.